Good morning one and all. என் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு வணக்கங்கள். இப்போது நான் பார்க்க போ நான் பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு ஆளுமை சமகாலத்தைச் சேர்ந்தவர். தனி மனிதன் சமூகம், தனி மனிதன் குடும்பம், சமூகம், இது மூன்றிலும் நலமாக வாழ்வதற்கு அவர் பரிந்துரைத்த அல்லது வாழும் வாழ்வியல், அது டயல் டயலக்டிக்கல் மெட்டீரியலிசம் என்ற அவர் பாஷையிலேயே சொல்கிறேன். அவன் தனி மனிதனோ அல்லது அவன் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பத்திலோ அல்லது சமூக பிரஞை, சமூகம் என்று கவனமாக சொல்கிறேன். சமூகம் என்றால் அது ஒரு மாநிலத்தையோ ஜாதி மதம் இனம் மொழியையோ குறிக்காது, ஒரு தேசியத்தை குறிக்காது, அது சர்வதேசியம். எங்களுக்கு சர்வதேசிய கீதத்தை அறிமுகப்படுத்தியவர். ட்ரஸ்ட்டு சொசைட்டி ஏன் ஆரம்பிக்கக்கூடாது என்றால் அது அரசின் கவனத்திற்கு பிரச்சனையை தீர்க்கும் வாய்ப்பை தடுத்துவிடும் என்று சொன்னவர். அதனால் ட்ரேட் யூனியன்ஸை எல்லா தொழில்களிலும் தொழிற்சங்கங்கள் இன்னும் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடியவர். ஒரு தனி மனிதன் நலமாக இருக்க வேண்டும், அவன் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பம் நலமாக இருக்க வேண்டும், அவன் சார்ந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமூகம் சர்வதேசியம் அதுவும் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் வாழ்ந்து காட்டிய விஷயம். எல்லோரிடமும் ஒரு யூனிக்னஸ் பெக்யூலியரிட்டி இருக்கும், ஒரு தனித்தன்மை இருக்கும். அதை அப்ரிசியேட், அதை அப் பாராட்டுவார். அவர்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். ஸோ தனி மனிதன், குடும்பம், சமூகம். சமூகம் என்பதை கவனமாக பயன்படுத்துகிறேன். அந்த சமூக பிரஞை என்பது சர்வதேசிய சமூகத்தை, சர்வதேசிய கீதம் போல. இது எல்லாவற்றிற்கும் பிரச்சனைகள், தீர்வுகள், ப்ராப்ளம்ஸ் அண்டு சொல்யூஷன்ஸ் என்று பார்த்தால் எல்லோருமே பாவம் புண்ணியம் அல்லது ஜாதி மதம் இனம் மொழி தேசம் அப்படி ஏதாவது காரணங்களை மட்டும்தான் சொல்வார்களே தவிர அது தீர்வாக சமகாலத்தில் இருப்பவர்களுக்கு இருக்காது. அந்த பிரச்சனைகள் தீர்வு என்றால் இவரை தான் sir. Causes and solution is appreciating uniqueness and peculiarity of each and every individuals and igniting their livelihood. இதுதான் அவருடைய வாழ்வியல் பாதை. ஒருபோதும் மண்ணின் மைந்தர்கள் கான்செப்டை ஏற்றுக்கொள்ளாதவர். என் சமகால தொண்ணூறுகளில் பற்றி எறிந்த தமிழகத்தில் தமிழ் ஈழம் என்ற இலங்கை பிரச்சனை என்பது இல்லை இல்லை, இலங்கையில் நடப்பது பசி, பட்டினி, வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதார பிரச்சனை என தொண்ணூறுகளில் இருந்து தொண்ணூற்றி எட்டுகளில் இருந்து எங்களிடம் அறிவுறுத்தி அது இப்போ இப்போது இலங்கை நிலவரத்தை பார்த்தால் அது உண்மை என்று. ஆக மொழிவெறி, இனவெறி, ஜாதி வெறி, மதவெறி இதுவெல்லாம் ஒருபோதும் தீர்வாக இருக்க இருக்காது. தனி மனிதனுக்கோ அவன் குடும்பத்திற்கோ சமூகத்திற்கோ, சமூகம் என்பதை கவனமாக பயன்படுத்துகிறேன், அது ஒரு சாதியோ மதத்தையோ மாநிலத்தையோ தேசத்தையோ குறிக்காது, அது சர்வதேசியத்தை. ஒரு தனி மனிதனோ அல்லது அவன் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பமோ அல்லது அவன் சார்ந்திருக்கக்கூடிய சர்வதேசிய சமூகமோ நலமாக இருக்க வேண்டும். அவர்களை ஒருபோதும் குற்றவாளியாக குறைவுடையவராக எந்த தனி மனிதனையும் பார்க்கக்கூடாது. அவர்களுக்குள் இருக்கக்கூடிய யூனிக்னஸ், பெக்குலியாரிட்டி, தனித்தன்மையை, நல்ல விஷயங்களை நாம் பாராட்டி ஊக்குவித்து அதற்குரிய வாய்ப்புகளுடைய நிபுணர்களை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துவது, பரிந்துரைப்பது, ஃபெல்லோஷிப் என்று சொல்லியிருப்பதைப் போல. நான் இதை ஒரு வரலாற்று ஆவணமாக பதிவு செய்கிறேன். அந்த ஆளுமை பெயர் தோழர் அருளானந்தம் என்ற காம்ரேட் அருளானந்தம், கம்யூனிஸ்ட் ஒர்க்கர்ஸ் பிளாட்ஃபார்மின் தென்னிந்திய தலைவராக இருக்கிறார். அவரை பற்றிய பகிர்வுகள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மரபு கான்வென்ஷன் ஒருபோதும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளால் அழியாது. சிவகாசியில் அச்சு தொழிலாளர்கள் போராட்டத்தின் போது அவர் சொன்னது. மொழி வெறி, இனவெறி, ஜாதி வெறி, மதவெறி இது ஒருபோதும் தீர்வாகாது. திரும்பவும் சொல்கிறேன், தனி மனிதன், அவன் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பம், அவன் சார்ந்திருக்கக்கூடிய சர்வதேசிய சமூக பிரங்கை, இரண்டு ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனை ஆனால் அதை தீர்க்கும் எளிய வழி எல்லோரிடமும் இருக்கும் நிறைகளை பார்ப்பதும் அவர்களுக்கு அந்த யூனிக்னஸ் பெக்குலியாரிட்டிக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதும். சுருக்கமாக சொல்லப்போனால் உழைப்பே தெய்வம். அந்த ஆளுமை எழுபது வயதை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். வரும் பத்தொன்பதாம் தேதி அவருக்கு மதுரை காந்தி மியூசியத்துக்கு எதிரில் உள்ள ஒரு திருமண கல்யாணம் ஒரு மண்டம் மகாலில் அவருடைய வாழ்வியல் பயணம் பற்றிய ஒரு கருத்தரங்கு நடப்பதால் இதை இந்த ஆவணப்படுத்தி ஆவணப்படுத்தும் கடமை எனக்கு இருக்கிறது. தனி மனிதன் அல்லது குடும்ப வாழ்க்கை அல்லது எதில் இருந்தாலும் உழைக்கும் ஆண் உழைக்கும் பெண் என்று சொல்லிவிடுவார். உழைப்பு தான் தெய்வம் என்பதை வலியுறுத்துகிறேன். குழந்தைகள், இளைஞர்கள், முதியோர்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் இருக்கக்கூடிய யூனிக்னஸ் பெக்குலியாரிட்டியை பாராட்டுவதும், அவர்களை ஒரு ஒரு பிரச்சனையோடு வருகிறவர்களை குற்றவாளி கண்ணோடு பார்க்காமல் அவர்களிடம் இருக்கும் நிறைகளை பார்த்து அந்த யூனிக்னஸ் பெக்குலியாரிட்டியை பாராட்டுவதும், அவர்களுக்கு அந்த யூனிக்னஸ் பெக்குலியாரிட்டி தனித்தன்மைக்கு ஏற்ற வாய்ப்புகளை, ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஏற்படுத்தி தருவதும் தான் எந்த ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளமுக்கும் ஸ்பெசிஃபிக் சொல்யூஷன். எந்த எந்த ஒரு நம்ம சமூகத்தின் சின்ன சின்ன அசைவுகளை கூட, சமூக மக் சமூகத்தின் சின்ன சின்ன மக்கள் பிரச்சனைகளில் கூட நாம் பங்கேற்பு செய்வது மட்டும்தான் ஒட்டுமொத்த சமூகத்தையும் சர்வதேசிய சமூகத்துக்கும் நலம் என்ப என்பதை டயலெக்டிக்கல் மெட்டீரியலிசம், அதாவது நம் அறிவோடு சர்வதேசிய நலனையும் பொருத்தி பார்க்க வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர். அவரை பற்றிய பகிர்வை நான் அடுத்தடுத்த காணொலியில் பகிர்ந்து கொள்கிறேன். Feel ease, that's health. Go ahead, rule your own arena. Thank you.